இன்றைக்கி என்னோடய சமையல் வீடியோ என் கூட சேர்ந்து பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு பாலை காய வச்சுக்கிறேன். பால் காயட்டும். அதுக்கிடையில் நம்ம வெஜிடபிள் பிரியாணிக்கு காய்கறியெல்லாம் கட் பண்ணிக்குவோமா. நான் மொதல் நாள் ராத்திரியே பட்டாணியை ஊற போட்டேன். பால் இந்த பக்கம் காஞ்சிருச்சு, இதை இறக்கி வச்சுருவோம். வாங்க இப்போ வெங்காயத்தெல்லாம் கட கடகடன்னு நறுக்கி காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சுட்டு வெஜிடபிள் பிரியாணி நான் எப்படி வைக்கிறேங்கிறத நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இதில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் நாளைக்கு திருத்திக்கிறேன். ஓகேங்களா? என்கிட்ட கேரட் இல்லை, அதனால் பீன்ஸ் மட்டும் போட்டு வைக்கிறேன். உருளைக்கிழங்கு நான் போட மாட்டேன் வெஜிடபிள் பிரியாணிக்கு. நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க. இப்போ நான் குக்கரை வச்சுட்டேன். எண்ணெய் இந்த நேரத்தில் இல்லை, உருக்கி எடுக்கிறவங்களுக்கு போதும் போதும்னு ஆயிரும். இருக்கிற எண்ணெயை ஊற்றிட்டேன். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டுட்டேங்க. அது வெடிச்சதும் கருவேப்பிலை போட்டுட்டேன். வ நறுக்கி வச்சுருந்த ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டுட்டேன். வெங்காயம் வதங்கையிலே பச்சை மிளகாயும் போட்டுட்டேன். இதை நல்லா வதக்க வதக்குன்னு வதங்குவோம். இது வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் போடுறேங்க. அதுவும் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்க வதக்குன்னு வதக்கி விடுவோம். இந்த நேரம் பார்த்து கொசு என்னமோ கன்னத்தில் உட்காந்து கடிக்குது. தக்காளி நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், குட்டி தக்காளியாக, அதையும் சேர்த்துக்கிட்டேன். இது பீன்ஸ் நறுக்கி வச்சதையும் இதில் சேர்த்துக்கிட்டேங்க. எல்லாம் நல்லா போடுவோம். இனி பட்டாணி ஊற வச்சு கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து இதில் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டு மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி, கொஞ்சமாக பிரியாணி மசாலா, வெறும் மிளகா பொடி, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருக்கேன். கொஞ்சமாக கல்லுப்பு, புதினா இலை, புதினா இலை என்கிட்ட கம்மியாக தான் இருக்குது, அதனால் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழை. இதில் இப்போ அரை எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு விட்டுக்குவோம். நான் ரெண்டரை கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். காயும் போட்டிருக்கனால ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ஒரு கிளாஸுக்கு காய்க்காகவும் அஞ்சு கிளாஸ் அரிசிக்காகவும். உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்குவோம். உப்பு பத்தலை, உப்பு போட்டுக்குவோம். மூணு விசில் விட்டு இறக்கும். வாங்க நாரக்காய் தண்ணி குடிக்கலாம். அதாவது எலுமிச்சம்பழம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி குடிக்கலாம் காலையில். வெஜிடபிள் பிரியாணிக்கு தொட்டுக்க உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிடலாமா? வாங்க, நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கை என்னோடய ஸ்டைலில் பொரியல் பண்ணிடுறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு நான் சட்டியை வச்சுருக்கேங்க. இப்போ நான் தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறேன் ரெண்டு ஸ்பூனு. நீங்கள் என்ன எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் காய்ஞ்சதும் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன், கருவேப்பிலை போடுறேன், கழுகி வச்ச உருளைக்கிழங்க அள்ளி போடுறேங்க. இது எல்லாம் அள்ளி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு கிளறு கிளறுன்னு கிளறிட்டு கொஞ்சம் சிம்மிலே வச்சு வேக விடுவோங்க. மஞ்சள் பொடி, சிக்கன் மசாலா, வெறும் மிளகா பொடி, மூணே மூணு வெள்ளைப்பூடு நச்சது, நமக்கு உருளைக்கிழங்கு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோம்பு நச்சுட்டு தான் போடுறேன். ஒரு பிஞ்சு கூட இல்லை, போட்டுருங்க. எல்லோரும் சோம்பு போட மாட்டாங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு டைம் போட்டு பாருங்கள். இப்போ நமக்கு இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு சோம்பு பொடி யாரும் போடுவாங்களான்னு யோசிக்காதீங்க, கண்டிப்பாக போட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நானே ஒரு ஷெஃபுக்கிட்ட இருந்து தாங்க கற்றுக்கிட்டேன். உண்மையிலே டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ சோறு விசில் வச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தெரியுதா உங்களுக்கு? கரெக்டாக இருக்கு பாருங்க. நம்ம வீட்டு புலாவு ரெடி ஆயிடுச்சு. புலாவுன்னு சொல்லுவாங்க, வெஜிடபிள் பிரியாணின்னு சொல்லுவாங்க.
நான் இப்படி தாங்க வெஜிடபிள் பிரியாணி வைப்பேன். தயிர் வெங்காயம் வச்சுக்குவேன். இன்றைக்கி அது வைக்கல. உருளைக்கிழங்கு பொரியலும் சுண்டக்காய் துவையலும் வச்சுக்கிட்டேன்.
வாங்க நம்ம வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்லாம்.